ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெள்ளை சோயா பீன்ஸ் கொட்டை கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எட்டு மணி நேரம் ஊற வச்ச சோயா பீன்ஸ் கொட்டையை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு உப்புத்தூள் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். குழையாத அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து துருவிக்கலாம். ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதுலேயே உருளைக்கிழங்கும் துருவிக்கலாம். பாதியில் வந்தால் போதும். இந்த கொட்டை எடுத்து எல்லாத்தையும் வடி போட்டுடலாம். பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வேக வேக வச்சா போதும். அப்படியே எடுத்து வடி போட்டுக்கலாம். கால் கிலோ கொட்டை எடுத்திருக்கேன். தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஆறினப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க கட்லெட்டு. அரைச்சதெல்லாம் அப்படியே உருளைக்கிழங்கு கேரட் துருவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசால், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஏற்கனவே வேக வைக்கும்போது மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி இலை எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பெசரிட்டு ஒரு கால் கப்பு அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டால் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அரிசி மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுலேயே அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு எலுமிச்சம்பழம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆம்ச்சூர் போட்டிருந்தா அதை கூட பிழிஞ்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி அப்படியே வச்சுட்டு கால் கப்பு கார்ன்ஸ்டார்ச், ஒரு பிஞ்சு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட் மாவை இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டிமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்காது. கார்ன்ஸ்டார்ச்சில் போடும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஷேப்பு மாறாமல் இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்குது. எண்ணெய் நல்லா மிதமாக காய வச்சு வச்சுக்கலாம். அப்படியே ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கலாம் இந்த கட்லெட்டை. எண்ணெய் வந்து சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் சூடுபடுத்தி வச்சுக்கலாம். நல்லா சூடான அப்புறம் கட்லெட் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பெரிய ஸ்டவ்வில் வச்சு நம்ம நிறைய தீ வச்சு செய்தோம்னா மேலெல்லாம் கருகிடும், உள்ளார வேகாமையே இருக்கும். இந்த மாதிரி கோல்டு கலர் மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு கட்லெட்டும் நான் செய்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கார்ன்ஸ்டார்ச்சில் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து மறுபடியும் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கட்லெட் பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது, டேஸ்ட் கூட அருமையாக இருக்குங்க. புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அருமையாக இருக்குது. Thank you.